மோடி அவர்கள் வந்து அவருடைய கட்சி வேட்பாளர்களுக்கு ஃபுல்லாக லெட்டர் எழுதியிருக்காரு, எல்லாருக்கும் எழுதியிருக்காரு.
எல்லாருக்குமே.
அந்த வகையில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூர்ல வந்துட்டு பாஜகவினர் வந்து பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு உறுப்பினர் பிடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வருது.
ஆமா, பணம் பட்டுவாடா பண்ணும்போது ஒரு பாஜக பிரமுகர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு.
நல்ல வேட்பாளர்களை விட நல்ல வாக்காளர்கள் தான் இப்பொழுது இந்தியாவுக்கு தேவைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
நாளைக்கு தேர்தல்.
ஆமாம்,
ம், என்னென்ன விஷயங்கள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு?
தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்துட்டு தேர்தலுக்கான பணிகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் போலீஸார் வந்து பாதுகாப்புக்காக ரெடி பண்ணிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த சிறப்பு காவல் படையினர் சொல்லிட்டு இந்த நவீன ஆயுதங்கள்லாம் தாங்கிய போலீஸார்னு சொல்லுவாங்களே, பிளாக், அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு சிறப்பு அதிக ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அவங்க தான் வந்து பாதுகாப்புலால வராங்க.
ம் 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 ம்
அவங்க எதுக்கு அந்த பாதுகாப்புக்கு வராங்கன்னா, அந்த பதற்றமான சூழ்நிலைகள் இருக்கும்ல, அந்த அந்த வாக்குச்சாவடிகளெல்லாம் கண்காணிக்கிறதுக்காக அவங்க வந்து நிற்கிறாங்க. தமிழகத்தில் வந்துட்டு எல்லா வாக்குச்சாவடிகளும் தயார் நிலையில் இருக்குது. நேற்று சாயங்காலம் ஆறு மணியோட பிரச்சாரம் முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட ஏழு பதினேழு நாள் பிரச்சாரம் பண்ணாங்க, அதை அனௌன்ஸ் பண்ணி.
Okay okay.
நேற்று சாயங்காலம் ஆறு மணியோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம்
ஆனால் நாம் தமிழர் மட்டும் அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல?
அவங்க அதுக்கு முன்னாடியே ம்
பிரச்சாரம் அப்படின்னு சொல்லலை, ஆனால் வந்து சும்மா போயிட்டு மக்களை சந்திக்கிறது அது போன்ற விஷயங்கள் பண்ணாங்க.
அது அது பண்ணலாம். அது நீங்கள் பிரச்சாரம்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணணும், இவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கு நீங்கள் ஒரு அரசியல்வாதி நான் மக்களை போய் சந்திக்கக்கூடாதான்னு, அது கரெக்டு தானே. அவங்க மக் அரசியல்வாதி நான் மக்களை போய் சந்திக்கணும். அவங்க மேக்ஸிமம் பேர் சந்திக்கலை, இவங்க போய் சந்திச்சாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இது பிரச்சார இடத்துல பிரச்சாரமாக அதை பண்ணாங்க. அந்த இவ்வளோ தான் இருக்கணும், இந்த இந்த பகுதிக்கு அனுமதி வாங்கணும், இவ்வளோ அமௌண்ட்டு தான் செலவு பண்ணணும், இந்த டைமுக்குள்ளே முடிக்கணுன்றதுனா அந்த அந்த தேர்தல் விதிமுறைகளில் வருது. அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த தேர்தலில் வந்துட்டு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாக்காளர்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்கு போட போகிறாங்க.
ம்.
இரண்டாவது, இதுக்கு முன்னாடி ரொம்ப ஓல்டாக ரொம்ப பழமையாக வயசானவங்க ஓட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுடைய இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிறதுனால அவர்களை நிறைய பேர் இந்த தடவை ஓட்டு போட முடியாது, நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. புதுசாக வரவங்க அதிகமாக இருக்காங்க, பழையவர்கள் குறைந்துட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு பரபரப்பு பரபரப்பான அந்த கட்டத்தில் வந்துட்டு மோடி அவர்கள் வந்து அவருடைய கட்சி வேட்பாளர்களுக்கு ஃபுல்லாக லெட்டர் எழுதியிருக்காரு, எல்லாருக்கும் எழுதியிருக்காரு.
எல்லாருக்குமே. ஓ, பரவாயில்லையே.
தமிழகத்தில் இருக்கிறவங்கள சொல்கிறேன். தமிழகம்னா நூற்றி ரெண்டு தொகுதி சேர்த்து சொல்கிறேன். நான் முதல்ல நாற்பது முப்பத்தொம்போது தொகுதி, நாற்பது த பாண்டிச்சேரி, மிச்சம் இப்போ முதல் கட்டத்தில் நடக்கக்கூடிய நூற்றி ரெண்டு தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் லெட்டர் எழுதியிருக்காரு.
ம்
இந்த லெட்டர் வந்து ஃபார்மெட் வந்து எல்லாமே ஒரே மாதிரி ஃபார்மெட்டு தான். நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறீங்க, அது ஒரே ஃபார்மெட்டு தான். பட் வந்து ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதியிருக்காரு, ஒவ்வொரு கேண்டிடேட்டை இப்போ அவங்களுடைய கேரக்டரை வச்சு.
ம்.
ஸோ அந்த வகையில் அந்த வகையில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய அடுத்த சொத்து நீங்கள் தான் அப்படின்னு இருக்காரு.
அப்படியா?
ஆமாம், அப்படி தான் சொல்லியிருக்காரு.
ஆ.
அதாவது எத்தனையோ உன்ன உன்னதமான பதவி நீங்கள் இருந்தது ஐபிஎஸ் அப்படின்றது, அந்த பதவியவே தூக்கி போட்டுட்டு மக்கள் பணியாற்றுறதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்களுடைய மக்கள் பணி சிறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இரண்டாவது, தமிழகத்தில் வந்துட்டு பாஜக வந்து இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு போன பங்கு உங்களோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசியிருக்காரு. ஸோ எலெக்ஷன் நேரத்தில் இப்படி ஒரு லெட்டர் அவருக்கு வந்தது வந்து இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் பூஸ்டப் சார், அதில் பூஸ்டிங்காக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இப்போ நடக்கிற மாதிரி தான் எலெக்ஷன்ஸ் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா வேட்பாளர்களுமே இந்த இன்றைக்கி இன்றைக்கி டேட்டில் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்ல, இந்த டேட்டில் தான் நிறையா சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன் எதில்?
உதாரணத்துக்கு இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்துச்சு, கோயம்புத்தூர்ல வந்துட்டு பாஜகவினர் வந்து பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், பணம் பட்டுவாடா பண்ணும்போது ஒரு கேண்டிடேட் ஒருத்தர் மா சாரி கேண்டிடேட் இல்லை, ஆமாம், ஒரு பாஜக பிரமுகர் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு கைது பண்ணிட்டாங்க.
இப்போ பணம் பட்டுவாடா பண்ணவங்கள உறுப்பினர் பிடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி வருது. இதே மாதிரி ஆமாம், இது மாதிரி நிறைய வரும்.
கைது பண்ணிட்டு செக் பண்ணும்போது எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஏதோ ஒன்று வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க.
எண்பத்தோராயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொண்டு போகலாம், எங்கே போனாலும் கொண்டு வரலாம், கொண்டு போய்க்கலாம்.
அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது.
அதுக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றது ஒரு விதி. ஆனால் இவர்கள் வந்து அந்த எண்பத்தோராயிரம் ரூபாயை வந்து பணம் பட்டுவாடா பண்ணலான்ட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போதே மாட்டிட்டாங்களாம்
ஓ.
இவங்க. அதுக்கப்புறம் வந்து திமுக நிர்வாகிகளில் சில பேர் வந்து அங்கங்கே சிக்கியிருக்காங்க. பட் வந்து பெரிய லெவலில் செய்திகள் வெளியே வரல. சில இடங்கள்லேருந்து வந்த தகவல் என்ன சொல்லுதுன்னா, மாட்டினாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரில அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதுரையிலலாம் ஒரு சில பேர் மாட்டியிருக்காங்க, பட் என்ன ஆச்சு கேஸ் நியூஸில் கூட வரல அது எதுவுமே. அதே மாதிரி இவங்க அதிமுகலையுமே அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது நமக்கு. தேர்தல் பறக்கும் படையினர் போய் பிடிச்சா தான் தெரியும். ஸோ நாம் தமிழர் ரெண்டு மூணு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், டிஎம்கேக்காரங்க வந்து பணப்பட்டுவாடா பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ம் ம் ம்
ஸோ இந்த பணப்பட்டுவாடாலாம் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக நடக்கும். அதனால் தேர்தல் அதிகாரிகள் வந்து இதை வந்து ரொம்ப அதிகமாக கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இன்றைக்கி மாட்டுவாங்க. உங்களுக்கு தெரியும், நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தேர்தலுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடியே பிரச்சாரம் முடிக்க சொல்கிறது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரண்டு மூன்று நாட்கள் வந்து யாருக்கு பணிகள் அதிகமாக இருக்குமோ இந்த தேர்தல் ஆணையத்துக்கு வந்து ரொம்ப அதிகமான பணிகள் இருக்கும். ஒவ்வொரு கேண்டிடேட்டை வந்து இண்டிவிஜுவலாக வந்து அவங்க செப்பரேட்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கேண்டிடேட் வீட்டு பக்கத்துலேயுமே போலீஸ் நிற்பாங்க, பார்த்துருப்பீங்க. இண்டிவிஜுவலாக அவங்கள வந்து செப்பரேட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறாங்க, பணம் பட்டுவாடா வந்து நடக்குமா, அவர்கள் சார்ந்தவர்கள் பணம் பட்டுவாடா நடக்குமான்றதை தனிப்பட்ட முறையில் பார்ப்பாங்க. இப்படி பணப்பட்டுவாடா கடைசி நேரத்தில் பண்ணி அவர்களான தகுதியை இழந்துட்டு எலெக்ஷனில் நிற்காமல் போன அவங்களுடைய வரலாறு நம்மகிட்ட இருக்குது. ஸோ வந்து இந்த டைம் வந்து ரொம்ப மற்ற கட்சிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மக்களுமே வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற மைண்ட் செட்டுக்கு வரக்கூடாது. நல்லவர்கள் யார் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணி அவர்களுக்கு வந்து வாக்கு செலுத்துனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் சந்ததியினருக்கும் நல்லது, நாட்டுக்கும் அது ரொம்ப நல்லது. அதை நம்ம காலைல கூட ஒன்று படிச்சோன்னு நினைக்கிறேன். நல்ல வேட்பாளர்களை விட நல்ல வாக்காளர்கள் தான் இப்பொழுது இந்தியாவுக்கு தேவைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேட்பாளர் வந்து அயோக்கிய பையனாக இருக்கான், நல்லவனாக இருக்கான், ரெண்டாவது நீ வாக்கு போகிற முதல் யோக்கியனாக இருக்கணும்ல. நீ காசை வாங்கிட்டு ஓட்டை எவனுக்கோ ஒருத்தனுக்கு குத்துனா அது எப்படி சரிப்பட்டு வராது. நல்லவனுக்கு வாக்கு போடணும், அதுதான் வந்து முக்கியம். அதுக்கு இங்கே நல்லவனாக இருக்கணும் முத. அப்படியே ஒரு வேளை சீமான் அவர் சொன்ன மாதிரி காசை நீங்கள் வாங்கினாலும் காசு வாங்கிட்டு எவன் எவன்லாம் காசு கொடுக்குறானோ அவன்லாம் யோக்கியம் கிடையாது. கரெக்டாக ஒருத்தன் உங்கள் ஓட்டை காசு கொடுத்தாங்கன்னா அப்போ அவன் நல்லவன் கிடையாது கன்ஃபார்மாக.
ம்.
இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, எவன் வேணாலும் அயோக்கியன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த காசு கொடுக்குறப்ப
ஆமாம், கொடுத்த காசை அவன் ரிட்டர்ன் எடுக்கணும் அவன்.
எடுக்கணும்.
அதுக்கு ஜெயித்த பிறகு அவன் என்ன பண்ணணும், ஒரு நாலு கான்ட்ராக்ட் எடுக்கணும், அதில் ஒரு நாலு கமிஷனை போடணும்.
ம் ம் சித்தப்பா பெரியப்பா ஒன்றும் விட்டா அங்காளி பங்காளி பேர்லலாம் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுப்பான்.
ம். ம்.
இதுக்கு எதிராக வந்து கேள்வி கேட்டோன்னா உங்களை மண்டையிலே அடிச்சு விட மண்டையை அடிச்சு விடுவானுங்க, இல்லாட்டி சங்கலத்துக்கு எறிவானுங்க.
ம்.
இந்த மாதிரி சேட்டெல்லாம் நிறைய பண்ணுவானுங்க, சரிங்களா?
ம்.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, காசை கொடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இப்போ யோக்கியம் கிடையாது, இவனுக்கு கண்டிப்பாக ஓட்டு கிடையாது. வேறு யாராக இருப்பா காசு தரீங்க, எவன் வேணால் வரானோ ஓகே ஃபில்டர் ஆயிரு. இப்போ எவன் இவன் காசு தரல, நீ ஓகே நீ நல்லா வேணான்னு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. இவனும் ஏதாச்சும் அக்யூஸ்ட் லிஸ்ட்டில் மாட்டி காசும் கொடுக்காம ஏதாச்சும் மாட்டியிருந்தானா நோட் நோட்டில் போட்டு வந்துருங்க.
ம். ம்.
ஸோ உங்களுடைய விருப்பம், உங்களுடைய உரிமை, உங்களுடைய கடமை இது. உங்களுடைய கடமையை ஆற்றுங்கள், அது உங்களுடைய உரிமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிந்தித்து வாக்களியுங்கள். அவ்வளோதான் நான் இந்த விஷயத்தில் சொல்ல முடியும்.
நன்றி சூர்யா.
நன்றி.
நாம் ஒன்றாய் கேள்விகள் கேட்டாலே அடக்கும் கை அங்கு நடுங்காதோ.